நமஸ்காரம். இப்போ நம்ம பிரபஞ்ச உணர்வு அகத்தியர் வழிபாடு நூல்ல இருந்து பார்த்துட்ருக்கோம். பிரபஞ்ச உணர்வு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். இது அகத்திய மாமுனிவர் சொல்கிறாங்க. பிரபஞ்ச உடலை போலவே மனித உடலும் புனிதமானது. மனித உணர்வு உறுப்புகளாலும் மனதாலும் உருவாக்கப்பட்ட அறியாமையால் மறைக்கப்பட்ட நுண்ணிய மட்டத்தில் பிரபஞ்ச உருவாக்கத்தின் அனைத்து கூறுகளையும் இது கொண்டுள்ளது. மனித உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுவும் நுண்ணண்டம் மட்டத்தில் பிரம்மாண்டம் பிரதிபலிக்கின்றது. ஒரு சாதாரண மனித மனம் பிரபஞ்சத்தின் பரந்த பரப்பில் பரவுவது எளிதானது அல்ல. அதேபோல் ஒரு மனிதனுக்கு சிவ, சக்தி, பிரகிருதி, புருஷன், பிரம்மா, மாயா ஆகிய மூன்றும் தன் உயிர்களின் ஒவ்வொரு நொடியும் நுண்ணிய அளவில் இயங்குவதை பற்றி தெரியாது. நான் இதுக்கு முன்னாடி வாசிச்ச இந்த வாக்கியங்கள் பாருங்களேன். மனிதன் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுவும் நுண்ணண்டம், அதாவது மைக்ரோகாசம் மட்டத்தில் பிரம்மாண்டம் பிரதிபலிக்கின்றது. பிரம்மாண்டம்னா மேக்ரோகாசம். இதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றின விவரங்களை பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது மனிதன் சிறியவன் போல தெரிந்தாலும் பிரபஞ்சத்தின் முழு தத்துவமும் அவனுள் உள்ளதே. உடல் என்பது ஒரு குட்டி பிரபஞ்சம். அதாவது நம்ம இது எல்லாத்தையும் நம்ம நினச்சிருப்போம், படிச்சிருப்போம். இதை எதுக்கு இப்போ இங்கே சொல்கிறாங்க? நம்முள் உள்ள சக்தியை உணர செய்கிறதுக்கு. அதாவது மனிதனின் உள்ளே இருக்கும் தெய்வத்தை உணர்த்த, நம்ம உடலுக்குள் நம்ம உணர்ந்தால் இந்த பிரம்மாண்டத்தை உணர முடியும். தியானத்தில் உடலை புரிந்து கொண்டால் பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளலாம். அதாவது நம்ம ஆத்மாவும் பரமாத்மாவும் அப்படின்ற கருத்துக்களை விளக்குறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லியிருக்காங்க. இப்போ முழு தெய்வீக திட்டமும் இரண்டு பகுதிகளாக பொருந்துகிறது: பிரபஞ்ச உணர்வு அண்டு ஆற்றல். பிரபஞ்ச உணர்வு அறியக்கூடியது அல்ல. இது நேரம் மற்றும் இடத்திற்கு அப்பாற்பட்டது. பிரபஞ்ச உணர்வின் வரம்பற்ற பரந்த தன்மை அளவிடும் கருவி மனிதனிடம் இல்லை. அவனால் இதை செய்யவே முடியாது. அது இப்போதும் எப்போதும் அவருக்கு திறனுக்கு அப்பாற்பட்டது. உபநிடதுகளில் உபனிஷம் அந்த இதில் பிரபஞ்ச உணர்வு பரபிரம்மனாக கருதப்படுகின்றது மற்றும் உருவாக்கும் ஆற்றல் மாயா என்று அழைக்கப்படுகின்றது. எனவே பரபிரம்மன் மாயாவை உருவாக்குபவர் மற்றும் மாயா என்பது படைப்பு சக்தி அல்லது ஆற்றல். சாங்கிய தத்துவத்தில் சூப்பர் உணர்வு சதாசிவா என்றும் வெளிப்படும் ஆற்றல் சக்தி என்றும் அழைக்கப்படுகின்றது.
சக்தியின் மிக உயர்ந்த வடிவம் பராசக்தி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சக்தியின் அறியப்படாத தோற்றம் ஆதி பராசக்தி என்று அழைக்கப்படுகின்றது. பகவத்கீதையில் இந்த இரண்டு கொள்கைகளும் புருஷா என்றும் பிரகிருதி என்றும் பெரிய ரிஷிகளின் ஆன்மீக தரிசனத்தை பொறுத்து ஆண் மற்றும் பெண் ஆக அடையாளப்படுத்தி கொடுக்கின்றன. ஆனால் இறுதியில் ஆண் அல்லது பெண் இல்லை. நாம் ஆண் என்று அழைப்பதை மையப்புள்ளி அல்லது பிந்து, பெண் என்று அழைப்பது பிந்துவின் வெளிப்பாடு. தாந்திரீக விளக்கத்தில் இது ஒரு முக்கோணத்திற்குள் ஒரு புள்ளியின் வரைபடத்தில் குறிக்கப்படுகின்றது. எப்போது ஆண் மற்றும் பெண் கொள்கைகள் ஒன்றிணைந்தால் எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் சூன்யா வெற்றிடம் மட்டுமே உள்ளது. சாதாரண உணர்வு இல்லாமல் எல்லாம் ஒன்றிணைகின்றது. எல்லாம் ஒளி, பேரின்பம் மற்றும் பரவச அனுபவம். இதுக்கு நான் பார்த்த ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டார் கோலம் போடுவோம், பார்த்துருக்கீங்களா? முக்கோணம் போடுவோம், மேலே போடுவோம், அடுத்து கீழே அந்த முக்கோணத்தை இன்வெர்ட்டடாக போடுவோம், அப்படி தானே? அதுதானே ஸ்டார். முருகருக்கு போடுவோம், பார்த்துருக்கீங்கல்ல? அதில் மையப்புள்ளி. இங்கே அதை தான் சொல்கிறாங்க பாருங்கள். நான் அதுதான் நினைக்கிறேன். எப்போது ஆண் மற்றும் பெண் கொள்கையில் ஒன்றிணைந்தால் எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் சூன்யா வெற்றிடம் மட்டுமே உள்ளது. சாதாரண உணர்வு இல்லாமல் எல்லாம் ஒன்றிணைகிறது. எல்லாம் ஒளி, பேரின்பம் மற்றும் பரவச அனுபவம். இதுதான் அங்கே சொல்கிறாங்க. தாந்திரிக விளக்கத்தில் இது ஒரு முக்கோணத்திற்குள் ஒரு புள்ளியின் வரைபடத்தில் குறிக்கப்படுகின்றது. இந்த ஆண் மற்றும் பெண் கொள்கைகளை மனித உடலின் மொத்த மட்டத்தில் இருந்து தனிம பொருளின் துணை அணு அளவு வரை வைத்திருக்கின்றோம். மனித நிலையில் ஆண் பெண் இருபாலரும் உள்ளனர். அணு மட்டத்தில் எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள் உள்ளன. மின்சாரத்தில் நேர்மறை மற்றும் எதிர்மறை வெளிப்பாடுகளுடன் அயனிகளின் ஓட்டம் உள்ளது. கரண்ட் அந்த மாதிரி. நரம்பு மண்டலத்தில் சிம்பேட்டிக் மற்றும் பாராசிம்பேட்டிக் அமைப்புகள் உள்ளன. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சொல்கிறாங்கங்க. நம்ம எலக்ட்ரான் புரோட்டான் சொல்கிறோம், அதே மாதிரி இங்கே ஆண் பெண் இருக்கிறாங்க. லைக் சேம் மின்சாரம் நேர்மறை மற்றும் எதிர்மறை. நம்மளுக்கும் மனசில் நேர்மையான எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள்லாம் ஓடிட்டுருக்கு, அப்படி தானே? நரம்பு மண்டலத்தில் சிம்பட்டிக் மற்றும் பாராசிம்பட்டிக் அமைப்புகள் உள்ளன. அதே மாதிரி ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு பிரிவுகளும் தனிநபர்களின் மனதிலும் ஆண் மற்றும் பெண் கொள்கைகளின் வெளிப்பாடு பல பெயர்களை பெற்றுள்ளது. சில உதாரணங்கள் கீழே சொல்கிறாங்க. படைப்பாளர் அல்லது அதுக்கு உருவாக்கும் கொள்கை, அதாவது சதாசிவா பிரகிருதி, உணர்வு மாயா, சிவன் பார்வதி, விஷ்ணு லக்ஷ்மி. சீன கலாச்சாரத்தில் யிங் யாங் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒயிட் ஒயிட் இதில் ஒரு பிளாக் டாட் இருக்கும், பிளாக் சர்ஃபேஸில் ஒரு ஒயிட் டாட் இருக்கும். ஒயிட் சர்ஃபேஸில் பிளாக்கு, பிளாக் சர்ஃபேஸில் ஒயிட் டாட், இப்படி இருக்கும் ஒன்று யிங் யாங். அதுதான் பிரகிருதியின் ஒரு பகுதியான மொத்த அளவில் ஆண் மற்றும் பெண் இருவரின் உடல் ரீதியான இணைவு ஆண் மற்றும் பெண் கொள்கைகளின் இணைவுக்கான உள்ளார்ந்த இயற்கையான போக்கை குறிக்கின்றது. தாம்பத்திய காதல் என்பது நுண்ணுலகம், சிவ தாண்டவம், மகத்துவம் இரண்டும் ஒன்றுதான், ஆனால் நிலைகள் வேறு. கண்களை மூடிக்கொண்டு உயர்ந்த உணர்வை அடைந்து கற்பனை வளத்தை நீட்டி நவரச கொள்கைகளின் வெளிச்சத்தில் பிரபஞ்ச நடனத்தை பார்த்து பரவசத்தில் நடனமாடும் நடராஜரை பார்க்கிறீர்கள். உருவாக்க கொள்கை பார்வதியும் இந்த மாபெரும் வான நிகழ்ச்சியுடன் இணைகிறாள். இந்த சிவசக்தி தாண்டவ நிருத்தியத்தின் போது ஒரு பெரிய நிகழ்வு நடைபெறுகின்றது. இடி, மின்னல், மழை பெய்கின்றது, காற்று அடிக்கின்றது, பூமி நடுங்குகின்றது, உயரமான மலைகள் நெருப்பு எரிமலைகளை ஊற்றுகின்றது. மேலும் அனைத்து விலங்குகளும் தாவரங்களும் நடுங்குகின்றன. முதல் நிகழ்வில் இது ஒரு பெரிய அழிவு சக்தியை கட்டவிழ்த்து விடுவதாக சாதாரணமாக மனதிற்கு தோன்றினாலும் அது இல்லை. இது ஒரு கலைஞரின் சிறந்த கேன்வாஸ் ஆகும். இது அழகான வடிவங்களை வரைவதற்கு அவசியம். இது பிரம்மாண்ட மட்டத்தில் அண்ட நடனம். இப்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான திருமண சங்கமம் இந்த நிகழ்வுகளில் பலவற்றை கடந்து செல்கின்றது. அங்கு சக்தி மற்றும் ஆற்றலின் விளையாட்டு சாட்சியாக உள்ளது. இறுதியில் உடலும் மனமும் ஒருங்கிணைக்கப்படுகின்றது. இதன் விளைவாக ஒரு குறுகிய கால வெற்றிடம் ஏற்படுகின்றது. இது உருவாக்கப்பட்டவை படைப்பாளரிடம் திரும்பும்போது சாட்சியாக இருக்கும் பிரபஞ்ச வெற்றிடத்தை போன்றது. ஒரு கணம் படைப்பாளியும் இல்லை, படைக்கப்பட்டவனும் இல்லை. இதுவே இறுதியான ஆனந்தம் அல்லது பேரின்பம். இத்தகைய பேரின்ப இணைவின் விளைவு புதிய வாழ்க்கை உருவாக்கம் ஆகும். இப்போது பிரபஞ்சத்தின் உள்ள பிரம்மாண்டம் மட்டத்தில் நிகழ்வுகளும் மனித மட்டத்தில் உள்ள நுண்ணிய செயலுக்கும் இடையே ஒரு குறிப்பிடத்தக்க ஒற்றுமையை நீங்கள் காண்கிறீர்கள். பிரம்மாண்டம் அளவில் பிரம்மா ஆண், மாயா என்பது பெண் மற்றும் குழந்தை உருவாக்கப்பட்டதா ஆகும். இந்த வழியில் ஆணும் பெண்ணும் ஆணோ பெண்ணோ அல்லாத ஆத்மாவை அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த ஆண் மற்றும் பெண் வெளிப்பாடு படைப்புக்கு அவசியம். இறுதியில் எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும். இதைதான் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைவது, நதி கடலில் கலப்பது என்று சொல்கின்றோம். இந்த சிவன் மற்றும் சக்தி கொள்கையே லிங்கத்தின் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. சிவனை வழிபடுபவர் லிங்கத்தை ஒரு பொருளாக வணங்கும் போது அவன் உண்மையில் இறுதி வடிவங்களான சிவன் மற்றும் பார்வதியை வழிபடுகின்றான் என்பதை அறிந்திருக்க வேண்டும். எனவே ஆணும் பெண்ணும் இணைந்திருப்பது தெய்வீக செயலின் ஒரு பகுதியாக உயர் மட்டத்தில் பார்க்கப்பட வேண்டும். குண்டலினிலும் இதே கொள்கைதான் செயல்படுகின்றது. தாந்திரிக தத்துவத்தில் முக்கோணத்தால் குறிக்கப்படும் குண்டலினி பெரும் தெய்வீக ஆற்றலின் மையம்.
குண்டலினி சகஸ்ராரத்திற்கு உயர்த்தப்பட்டால் அது காரணசித்த கொள்கையுடன் இணைகின்றது. எனவே குண்டலினி பெண் அல்லது சக்தி மற்றும் சகஸ்ரா சிவன், ஆண் கொள்கை அல்லது காரணசித்த. இந்த இரண்டு கொள்கைகளின் இணைவு சாதாரண மொழிகளில் வெளிப்படுத்த முடியாத நிகழ்வுகளை உருவாக்குகிறது. ஒரு அறிவொளி பெற்ற நபர் அற்புதமான ஒளி மற்றும் ஒளியை காண்கின்றார். ஒளி ஒளினா சவுண்ட் அண்ட் லைட், அதுதான் இங்கே ஒளி மற்றும் ஒளின்னு சொல்லியிருக்காங்க. மலர் மொட்டு திறந்து பிரகாசமான வண்ணங்களை வெளிப்படுத்துகிறது. மேலும் உலகம் முழுவதும் நறுமணத்தை பரப்புகின்றது. அதுவே பேரின்பத்தை அனுபவித்தவரின் இயல்பு நிலையாக இருக்கும். அந்த ஆனந்தம் ஆனந்தமய கோஷத்தில் அனுபவமாகிறது. அத்தகைய நபர் பின்பற்றுபவர்களை ஈர்க்கிறார். ஒரு பூவின் வாசனையால் ஈர்க்கப்பட்ட தேனியைப் போல் மக்கள் அவரை சுற்றி கூடுகிறார்கள். மேலும் அவர் அவர்களுக்கு தேனை ஊட்டுகிறார். அவர் மூலம் மறைந்த அறிவு வெளிப்படுத்தப்படும். எனவே இறுதியாக ஒரு சாதகரின் வாழ்க்கை இந்த உணர்வின் நிலையை அடைந்து தேடுபவர்களுக்கு எளிதில் எட்டாத அறிவை உலகுக்கும் வழங்குவதாகும். மெழுகுவர்த்தி எரியும் போது அது சுற்றுப்புறங்களை ஒளிரச் செய்கின்றது, மற்றவர்களுக்கு விஷயங்களை பார்க்க உதவுகிறது. இது பாதையை தெளிவுபடுத்துகின்றது. அது முற்றிலும் எரிந்த பிறகு மெழுகுவர்த்தி இல்லை, திரி இல்லை, வெளிச்சமும் இல்லை. ஒளிக்கு என்ன நேர்ந்தது? அது விரிவடைந்தது. அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சிலருக்கு இது விநியோகிக்கப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொரு சாதகரும் மெழுகுவர்த்தியை போல் இருக்க வேண்டும். மற்றவர்களை இறுதி திறனுக்கு ஒளிரச் செய்து ஸ்தூல உடலை களைந்து மனிதன் தன்னிடம் வருபவர்களின் இதயத்தில் வாழுங்கள். ஒளி அன்பின் ஒளி, ஒளி உணர்வு, அறிவு மற்றும் தர்மத்தின் ஒளியாக இருங்கள். ஓம் தத் சத். நாளைக்கு நம்ம பிரம்மனுடன் ஐக்கியமானவர்கள் பற்றி அது கேட்குறாங்க. அனுராதா அவர்கள் கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ